செண்பக ராமன் பிள்ளை. எவ்வளவு பேரு இந்த பேரை இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்க? எவ்வளவு பேருக்கு உண்மையிலே இவர் யாருன்றது தெரியும்? பேரை கேட்டோன்னே ஆகா இவரா அப்படின்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நெசமாவே சொல்றேன், நேற்றைக்கு வரைக்கும் எனக்கு இவர் பேரு பரிச்சயப்படாத பேர் தான் செண்பக ராமன் பிள்ளை. அப்படி என்னடா இவர் பண்ணிட்டாரு? இவர் என்ன சூப்பர் ஸ்டாரா, உலகநாயகனா, தலையா, தளபதியா? நம்ம நிறைய அட்லீஸ்ட் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் இல்லாட்டி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு நம்ம வந்து நிறைய, ஏன்னா இவங்க எல்லாரையுமே நமக்கு தெரியும். ஆனா இவங்கெல்லாம் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் அதுதான் நமக்கு தெரியாது. ஆனா இந்த செண்பக ராமன் பிள்ளை அப்படின்றவர் ஒன்றும் பெருசாலாம் பண்ணல. ஆஃப்டர் ஆல் அவர் வந்து ஒரு விடுதலை போராளி. ஜஸ்ட் ஆஃப்டர் ஆல் ஒரு விடுதலை போராளி. ஏன்னா விடுதலை போராளி எல்லாம் இன்னைக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம் வாட்ச்மேன் மாதிரி தான். ஆக்சுவலி வாட்ச்மேனை கூட நம்ம கொஞ்சம் மதிப்போம். ஏன்னா அடிக்கடி நம்ம போயிட்டு வர்றதுனால அவர் நமக்கு தெரியும், அவருக்கு நான் அவர் மேல நமக்கு கொஞ்சம் ஒரு மரியாதை இருக்கு. ஆனா இந்த விடுதலை போராளிகள் நமக்கு அவை தெரியவும் தெரியாது, அவங்க மேல நமக்கு மரியாதையும் கிடையாது. உண்மை சார். சரிப்பா, எவ்வளோ பேர் போராடினாங்க, அதுல இவரும் ஒருத்தர். நேதாஜியை விட பெருசா, காந்திஜியை விட பெருசா, நேருஜியை விட பெருசா? ஆமா ஆமா, பிரச்சனையே அங்கேதான் நிக்குது. அவர் இப்போ உலகத்திலே ரொம்ப மோசமான ஒரு சர்வாதிகாரின்னு நம்ம யாரை சொல்லுவோம்? பட்டு நம்ம மைண்டுக்கு வர்றது யாரு? ஹிட்லர். சர்வாதிகாரி, எவன்டையும் தலை குனியாதவன், எவன்டையும் வந்து கீழே இறங்கி போகாதவன், புட்டிச்ச புட்டிட்டு அப்படியே நிக்கிறவன், அவன் தானே ஹிட்லர். அவன் மன்னிப்பு எழுதி கொடுத்துருக்கான். வாயால கேட்டது மட்டும் இல்லாம, நீ வாயால கேட்டதெல்லாம் எனக்கு பத்தாது, மன்னிப்பு எழுதி கொடுறான்னு இருக்காப்புல. மன்னிப்பு எழுதி கொடுத்துருக்காப்புல சார் ஹிட்லர். அந்த ஹிட்லரு எழுதி, ஆனா அதனால தான் அவர் செத்தாப்புல. எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் அவரால் வந்து இருப்பு தாங்க முடியல, என்கிட்ட எழுதி வாங்கிட்டான்டா. ஆஃப்டர் யாரா இவன், இவன் என்கிட்ட எழுதி வா அவர் மிரட்டி இருக்காரு. மிரட்டி இருக்கான்னா கட்டாயப்பட்டிருக்காரு ஹிட்லர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இருக்காப்புல, சுபாஷ் சந்திர போஸ் சுபாஷ் சந்திர போஸ் இவர் இல்லைன்னா சுபாஷ் சந்திர போஸ் இல்லை, இந்திய ராணுவ படையும் இல்லை. இவர் இல்லைன்னா இவர் சுபாஷ் சந்திர போஸுக்கு உன்னால இது முடியும், ஆனா இதை இப்படித்தான் செய்யணும்னு செஞ்சு காட்டினவர் அவர் தான் செண்பகராமன் பிள்ளை. பிரிட்டிஷ்காரன் வலை வீசி தேடி இருக்கான். இந்த ஒத்தால நினைச்சு எப்படா நாம இவங்கிட்ட இருந்து தப்பிக்க போறோம் அப்படின்னு நினைச்சு உள்ளுக்குள்ள பயந்து செத்து இருக்கான் ஒவ்வொரு நாளும். வெள்ளைக்காரன் இங்க இங்க இருந்து. ஆனா இவரோட அந்த லைஃப் டைம்ன்றது எவ்வளவு, இவர் சுதந்திரத்தை பார்க்காமலே செத்து போயிட்டார். அதுதான் இருக்கிறதுலே வந்து அல்டிமேட். இந்திய சுதந்திர நாடா மாறணும் அப்படின்றதுல ஒருவேளை ஆக்சுவலி நம்மளாம் நினைச்சிருக்கோம் நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல சுதந்திரம் கிடைச்சது, நைன்டீன் சிக்ஸ்டீன்லயே கிடைச்சிருக்கணும் கிடைச்சிருக்கணும். ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு.
உலக போர்ல ஜெர்மனி தோத்ததுனால நமக்கு அந்த சுதந்திரம் கிட்டாம போயிடுச்சு. ஒருவேளை நைன்டீன் சிக்ஸ்டீன்ல அவர் நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்திருந்தா, செண்பகராமன் பிள்ளை ஐயா இருக்காருல்ல, அவர் நினைச்ச மாதிரி எல்லாம் நடந்திருந்தா இந்நேரம் தேச தந்தையா காந்தி இருந்திருக்க மாட்டார், செண்பகராமன் பிள்ளை இருந்திருப்பார். யூனிஃபார்ம் போட்டு நமக்கு நேதாஜியோட ஞாபகம் நினைப்பே வராது. இப்ப நேதாஜி பெரு அத தலைவர் ஒரு பெருசா எமர்ஜ் ஆகாத தலைவர். நேதாஜி எப்ப ரொம்ப பெருசா எமர்ஜ் ஆனார்னா, அவர் எல்லாரையும் இராணுவத்துக்கு வர சொன்னார். பிரிட்டிஷ்காரங்களை எதிர்த்து நம்ம போராடணும், அதுக்கு ஒரு இராணுவ வேறும் வர்றவன் என் பின்னாடி வா அப்படின்னாரு. அதுல இருந்து தான் பயங்கர அவரை நினைச்சு ரொம்ப பூரிப்பானாங்க. ஒருவேளை நைன்டீன் சிக்ஸ்டீன்ல கிடைச்சிருந்தா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரே ஒரு ஆள் தான் ஞாபகத்துல இருப்பார். நேரு கிடையாது, காந்தி கிடையாது, சுபாஷ் சந்திர போஸ் கிடையாது, யாருமே கிடையாது. செண்பகராமன் பிள்ளை மட்டும்தான் இருந்திருப்பாரு. ஆனா இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நமக்கே தெரியாது. ஆக்சுவலி எனக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னா, திருச்சி சிவாயா பார்லிமெண்ட்ல பேசினாப்புல இந்த வந்தே மாதரம் டிபேட். அந்த வந்தே மாதரம் டிபேட்ல அவரு செண்பகராமன் பிள்ளைய ரொம்ப குறிப்பிட்டு பேசினார். எனக்கு எந்த இடத்துல அவரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆசை வந்துச்சுன்னா, எப்ப ஹிட்லர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தானோ, ஹிட்லரை காலில் விழ வச்சா புள்ளைய அன்னைக்கு இருந்தது. ஏன் வெள்ளைக்காரன் மிரண்டான்? இன்னும் இன்னொரு விஷயம் முழுசா சொல்றேன். ஜெய்ஹிந்த் இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் யாரு? ஜெய்ஹின்ற வார்த்தைக்கு சொந்தக்காரர் நம்மளும் நினைச்சிட்டு இருப்போம் நேதாஜின்ட்டு. நேதாஜி அதை வழிமொழிஞ்சார். முன்மொழிஞ்சது செண்பகராமன் பிள்ளை. வேணாம் அந்த இடத்துல போறப்போ நைன்டீன் தேர்ட்டி த்ரீ சொல்லிட்டு ஒரு வருஷத்துல செத்து போயிட்டார். ஒருவேளை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து சொல்லாம இருந்து அவர் செத்து போயிருந்தா ஜெய்ஹின்ற வார்த்தையை நேதாஜிக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் தான் முழக்கம் போட்டாரு. இடி மாதிரி இறங்குச்சுல்ல, வெடியா வெடிச்சுச்சுல்ல அந்த விடுதலை போராட்டம், ஜெய்ஹின்ற அந்த ஒத்த வார்த்தையில, அந்த ஒத்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் செண்பகராமன் பிள்ளை. அவர் தான் எல்லாத்தையும் பண்ணார். என்ன கொடுமை, நைன்டீன் தேர்ட்டி த்ரீல நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல அவர் இறந்து போயிட்டார். அவரு ஒரு ஆசை, அந்த ஆசை வந்து சொல்லிட்டு, அதாவது நேரு ஐயா வந்து ஒரு ஆசை சொல்லியிருப்பார், நான் செத்ததுக்கு அப்புறம் என் எலும்புகளும் நரம்புகளும் இந்திய மண்ணில் அந்த வயல் பரப்புகளில் தூவி நான் இங்கேயே இருக்கணும், இது என்னுடைய ஆசை அப்படின்னு நேரு ஐயா சொன்னார். இது நேரு ஐயா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் சொன்னார். ஆனா இந்திய சுதந்திரம் அடையிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே என்னுடைய உட என்னுடைய சாம்பல் நாஞ்சில் வயல்களில் தூவப்படணும். கரமனை ஆறுன்னு நினைக்கிறேன், திருவனந்தபுரம் பக்கம், அந்த அதுக்கு பக்கத்துல அந்த ஆற்றுல என்னோட சாம்பலை கரைக்கணும், இதுதான் என்னுடைய ஆசை. அப்படின்னா சா பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, பெரிய இவர் ஜமீன்தார் கிடையாது, மிட்டா மிராசு கிடையாது, குறுநில மன்னர் கிடையாது, பாளையக்காரர் கிடையாது, சாதாரண ஒரு ஹெட் கான்ஸ்டபிளோட புள்ள. ஆனா அப்ப அது பெரிய பதவி, ஹெட் கான்ஸ்டபிள்ன்றது ரொம்ப பெரிய பதவி. எயிட்டீன் நைன்டி ஒன்ல அவங்க அப்பா திருவேண்டரம்ல அந்த சமஸ்தானத்துல ஹெட் கான்ஸ்டபிளா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் அவர் பிறந்திருக்காரு. எயிட்டீன் நைன்டி ஒன்ல பிறந்து ஸ்கூல்ல இருக்கிறப்பயே அந்த மனுஷனுக்கு அந்த விடுதலை, அந்த இதுன்றது சுதந்திர போராட்டம் அப்படின்றது உள்ளுக்குள்ள அப்படியே ஏ ஒரு சில பேருக்கு அது பை பர்த் அப்படியே வந்துடும் நேச்சர். இவருக்கு அதே மாதிரி வந்திருக்கு. இவரை பிடிக்கிறதுக்காக பிரிட்டிஷ் பட்ட அலைஞ்சிருக்கு வெறும் பதினேழு வயசுல. பகத்சிங் எங்கே அப்படி இருந்தாப்லையோ அதே மாதிரி இங்க அவர். ஆனா அவருக்கு ஏதோ ஒரு வகையில வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அது சொந்தக்கார பையன் ஒருத்தன் வந்து படிக்க போனா, படிக்க போறதுக்காக துணைக்கு இவரும் போயிருக்கு, ஐரோப்பா போயிருக்கார். முதல்ல வந்து அவர் லேண்ட் ஆனதே வந்து முதல்ல இத்தாலியில லேண்ட் ஆயிருக்கு. இத்தாலியில இருந்து அங்கே படிச்சு அங்கே ஒரு ப்ரொஃபஸர், பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக உளவு பார்க்கறதுக்காக பெரிய பணக்காரர் ப்ரொஃபஸரா வந்து உளவு பார்த்துக்கிட்டு இருந்திருக்காப்புல. அவருக்கு இவருக்கு பழக்கம். அவர் மூலியமா அடுத்து இங்கேருந்து சுவிட்சர்லாந்து போயிருக்காரு. சுவிட்சர்லாந்து போயிட்டு அங்கே படிச்சிருக்காரு. மறுபடியும் அங்கேருந்து பெர்லின் வந்திருக்காரு, ஜெர்மனோட இது. அப்ப நாசி, அப்ப இவர் ஹிட்லர் வந்து மேல தலையெடுக்கிற தருணம். ஆனா போற இடத்துல எல்லாம் மனுஷன் ஒடுக்கப்பட்டவர்கள், அதாவது இந்தியாவோட நிலைமைய உலகம் முழுக்க எடுத்து சொல்றதுக்காக போனார். இந்தியாவில பிரிட்டிஷ் என்னென்ன பண்ணிட்டு இருக்கு, இந்தியா பிரிட்டிஷ் வந்து எந்த அளவுக்கு வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, இந்தியாவை பத்தி பிரிட்டிஷ் என்னென்னலாம் வெளியில புரளி பரப்பிருக்கு, இந்தியாவுக்கு ஏன் சுதந்திரம் தேவை, இந்தியா அதாவது வெளியில இருந்துகிட்டு இந்தியாவுக்கு தேவையான எல்லா வேலைகளையும் ஒவ்வொரு நாளும் மனுஷன் பார்த்துக்கிட்டு இருக்கான். எவ்ரி டே. ஒன்றும் இல்லை, இங்கேருந்து இந்திரா காந்தி போனப்போ, அவர் வந்து ஜெர்மனில இருந்தப்போ, இங்கேருந்து இந்திரா காந்தி போனப்போ, நேரு போனப்போ, இவர் சுபாஷ் சந்திர போஸ் போனப்போ எல்லாரும் அங்கே வந்து அவர் வீட்டுக்கு தான் போயிட்டு போவாங்க. அங்கே ஜெர்மனியில் அவ்வளோ பெரிய ஆள், ஒண்ணுமே இல்லாம போன ஒரு மனுஷன். அவர் நம்மளாம் ஹிட்லர் வந்து பெருமையா பேசிட்டு இருக்கான், ஹிட்லரா அந்த ஊருக்காரு. ஆனா எதுவுமே இல்லாம அந்த நேரத்துல அந்த இடத்துல ஒரு பெரிய பவர்ஃபுல் போஸ்ட்ல ஹிட்லருக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த மனுஷன் senbaga Raman Pillai. நமக்கு senbaga Raman Pillai, அவங்களுக்கு செம்பக். செம்பக் ஆக்சுவலி நைன்டீன் ஃபோர்ட்டில அந்த உலக போர்ல வந்து ஸ்டார்ட் ஆச்சு இல்லையா, அந்த நேரத்துல இவ வெள்ளக்காரன் அடிக்க, எதுக்காக நைன்டீன் சிக்ஸ்டீன் சொன்னா வெள்ளக்காரனை அடிக்கணும், அவனை இந்தியாவை விட்டு ஓட விடணுன்றதுக்காக செண்பகராமன் ஐயா emden நீர்மூழ்கி கப்பல், அந்த கப்பலில் அவர் தான் வந்து செகண்ட் இன்ஜினியர். அவரோட பிளான்ல தான் இங்கே வந்து எண்ணெய் கிடங்கு ரெண்டு இருந்திருக்கு, இன்னொரு பக்கத்துல நினைக்கிறேன், தூக்கி அடிச்சுட்டாங்க அவரோட பிளான்ல. ஜார்ஜ் கோட்டை, திருகோணம் மலை, இது எல்லா இடத்துலையும் எங்கேருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கு அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இவன் தாண்டா இந்த வேலையை பார்த்துருக்கான். emden கப்பல், அந்த அளவு emden கப்பல்ன்றது ஜெர்மனியோட பயங்கர அந்த டைம்ல வந்து ஹை டெக்னாலஜியில் உள்ள நீர்மூழ்கி கப்பல், சப்மரைன், அது பயங்கரமான சப்மரைன். முடியவே இல்லை, அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அவன் மாட்டுக்கு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப துடியா துடிச்சிருக்காங்க, எப்படியாச்சும் நாளைக்கு முடியல. அன்பார்ச்சுனேட்லி ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல ஜெர்மன் தோத்துருச்சு. ஒருவேளை ஜெர்மன் ஜெயிச்சிருந்தா கண்டிப்பா அவர் ஒத்தாளா ஒரு படையை கூட்டிட்டு வந்து செஞ்சு விட்டு போயிருப்பாப்புல, ஓடுங்கடான்னு அடிச்சு விரட்டிட்டு போயிருப்பாப்புல இங்கிலீஷ்காரங்க. அன்பார்ச்சுனேட்லி தோத்துருச்சு. அவரு இந்த இடத்துல இவங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான் காபூல் இருக்கு இல்லையா, அந்த காபூல்ல இவங்களுக்கு ஆப்போசிட்டா ஒரு தனி அரசாங்கத்தையே நடத்தி இருந்தாப்புல நைன்டீன் பிப்டீன்ல. இவங்களுக்கு ஆப்போசிட்டா மூணு வருஷம் இவன் அதான் ஒண்ணுமே பண்ண முடியாம தவிச்சிட்டு பிரிட்டிஷ் கூட அந்த அந்த அரசை வந்து என்ன பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம ஜப்பானுக்கு அழுத்தம் கொடுத்து, ஜப்பான் வந்து அந்த அரசுக்கு கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்க வச்சு, அதுக்கப்புறம் அந்த இதை அரசை கலைச்சிட்டாங்க. காபூல்ல இருந்த அரசை இருந்தது இருந்த ஒவ்வொரு நாளும் அவங்க அந்த வந்தே மாதரம் jaihind இதெல்லாம் வெளியில. உலகத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோ இந்தியாவோட ரெப்ரசன்டேட்டிவ் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது senbaga Raman Pillai தான். இந்தியாவோட விடுதலை போராளி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது senbaga Raman Pillai தான். இந்தியாவை மீட்டெடுக்க போற உண்மையில சார் இந்தியாவோட ஒரு முகமா இருந்தது senbaga Raman Pillai. இந்தியாவில் வேற யாரையும் தெரியாது அவங்களுக்கு. காந்தியை தெரியாது, நேருவை தெரியாது, சுபாஷ் சந்திர போஸை தெரியாது, பகத்சிங்கை தெரியாது, இல்லை வேற யாரையுமே அவங்களுக்கு பெரிய தலைவர், இந்தியாவுடைய ஒரே தலைவரை வெளிநாடுகள் அறிஞ்சிருந்த ஒரே ஒரு ஆள் செண்பகராமன். அவரு ஹிட்லர்கிட்ட ஏன் மன்னிப்பு அந்த எழுத வச்சாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? அது ஹிட்லர்கிட்ட ஏன் மன்னிப்பு எழுத வச்சாருன்னா, ஹிட்லர் ஒரு பேச்சு வாக்குல ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டாப்புலன்னு வைங்களேன், இந்தியர்களுக்கு அவங்கள ஆள தெரியாதுப்பா, அவங்க அறிவு இல்லாதவங்க, அவங்க கையில எல்லாம் நாட்டை கொடுத்தோம் அப்படின்னா குட்டிச்சவர் ஆக்கிடுவாங்க இப்படின்ற மாதிரி சொன்னா அவருக்கு கோபம் வந்து அவரால் வந்து அதை தாங்கிக்கவே முடியல. என் கண்ணு முன்னாடி எவ்வளவு தூரம் நினைச்சு பாருங்களேன், ரத்தமும் சதையுமா அதுக்காக உழைச்சு உழைச்சு ஒரு மனுஷன் எப்படான்னு காத்துட்டு இருக்க நேரத்துல அதெல்லாம் நீ வந்தா நீ வேஸ்ட்டுடா, உன்னால முடியாது அப்படின்னா எவ்வளவு கோவம். அந்த நேரத்துல அது நைன்டீன் தேர்ட்டி ஒன்னுன்னு நினைக்கிறேன். அந்த டைம்லயே அப்படி ஆ தேர்ட்டி ஒன் தான். அந்த டைம்ல அது பத்திரிக்கையில வெளியில வந்துருச்சு ஓப்பனாகவே, இந்தியர்கள் வந்து முடியாது அப்படின்னு பகிரங்கமா ஒரு லெட்டர் எழுதினாப்புல. உங்களுக்கு ரத்தம் இருக்குல்ல, அந்த விட சிகப்பா இருக்கிறவங்க மேல பயங்கரமான ஒரு நம்பிக்கை இருக்கு. எங்க தோல் கருப்பு தான், ஆனா எங்க இதயம் கருப்பு கிடையாது, மன்னிப்பு கேள்றான்னு மன்னிப்பு கேள்றான்னு வேற வழி இல்லாம மன்னிப்பு கேட்டாரு. வாயில கேட்டா மட்டும் பத்தாது, எனக்கு எழுத்து பூர்வமா எழுதி கொடுறான்னு எழுதி கொடுத்தாங்க, எழுதி கொடுத்தாங்க. அதுதான் இதுல அல்டிமேட்டு. எழுதி கொடுத்ததுக்கப்புறம் நாசியால் அதை தாங்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு விருந்துல அந்த ஆளுக்கு வந்து வசத்தை வச்சு கொஞ்சமா, அதை உடனே சாகிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமா சாகிற மாதிரி கொடுத்தாரு. இதுல நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல தான் அவர் வந்து கல்யாணமும் பண்ணார். ஜான்சி அப்படின்ற ஒரு அம்மா. ஒரு மூணு வருஷம் தான் அந்த அம்மா வாழ்ந்தாங்க. ஒரு மூணே வருஷம், அதாவது அந்த அம்மா கூ ஹஸ்பண்ட் ஒய்ஃபா. ஆனால் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்ல செத்து போயிடுறார். செத்து போறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் அவர் இங்கே போறார், வியட்நாம் போறாரு. அங்கே சுபாஷ் சந்திர போஸ் இருக்காரு. அப்ப சுபாஷ் சந்திர போஸ் சாதாரணமாக வந்திருக்காப்புல, இவர் ஆர்மி இதுல இருக்காரு. ஏன்னா ஆல்ரெடி இவர் ரெண்டு மூணு படையை ரன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இந்தியன் நேஷனல் வாலண்டரி காப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று, அதுக்கப்புறம் இந்தியன் லீக் என்னமோன்னு வந்து இந்திய இந்தியன் ஆர்மி லீக் ஏதோ ஒன்று வரும். அந்த மாதிரி ரெண்டு படையை ரன் பண்ணிட்டு இருந்தார். அந்த ரெண்டு படையை திரட்டி வச்சிருந்திருக்காங்க. உலகம் பூரா இவர்கிட்ட, இவரோட அமைப்புக்கு வேர்ல்டு பூரா சப்போர்ட் வேற. ஒரு தனி மனுஷனை நம்பி நல்லா தெரிஞ்சவங்க, இவருக்கு கண்ட்ரி சப்போர்ட் கிடையாது, இவருக்கு பின்னாடி பெரிய பெரிய தலைவர்கள் நிற்கல, இவருக்காக பல பேர் போய் பேசல. ஒரு தனி மனுஷனா நின்று ஒட்டுமொத்த இந்தியாவையும் நான் காப்பாத்துறேன், உங்க எல்லாரையும் வந்து நான் வழி நடத்துறேன், அவரை நம்பி எங்களை நீங்க வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. அதை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆயிட்டார். அந்த இடத்துல தான் jaihind அந்த முழக்கம் அங்கே வருது. அங்கேருந்து தான் வந்து அதை இந்தியா முழுக்க ஐயா சுபாஷ் சந்திர போஸ் கேரி ஃபார்வர்ட் பண்றார். விதைச்சது செண்பகராமன் பிள்ளை. கடைசியில் சுபாஷ் சந்திர போஸ் அதை அறுவடை பண்ணலை. கடைசியில் அவருக்கு என்ன ஆச்சுன்றது it's all politics, right? So அதில் வந்து அதை கொண்டு வந்து அவர் சொன்ன அந்த ஐடியா தான், வெறும் இந்தியாவுக்குள்ள மட்டுமே ஆட்களை திரட்டி நீ அவங்களை அடிச்சு வெளியில அனுப்ப முடியாது. இது செண்பகராமன் சொன்னார். ஐயா நேதாஜிக்கு உனக்கு வெளிநாடுகள் சப்போர்ட் அவசியம், நீ இங்க பண்ற அதே வேலையை வெளிநாட்டிலையும் சேர்ந்து பண்ணா மட்டும்தான் உன்னால நீ நினைச்சதை சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து வழிகாட்டி விட்டது செண்பகராமன் பிள்ளை. அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்?
இந்த மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இதுல இன்னொரு கொடுமையான ஒரு விஷயம் சொல்லவா, பார்க்கறதுக்கு ஜெர்மனிக்காரன் மாதிரி இருப்பாப்புல, ஆனா இவர் இந்தியா, அதுலயும் ஒரு தமிழ், தமிழ் பற்றாளர். இவருக்கு பன்னெண்டு மொழி தெரியும், பன்னெண்டு மொழி. நாடு நாடு வாழ்க்கையில நாற்பதாவது வயசுல தான் சார் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசையை வந்திருக்கு அவருக்கு. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் இதை சொன்னேன் இல்லைங்களா, அந்த முப்பத்தி நாலுல செத்து போயிடுறாரு. அவங்களோட அஸ்தியை எடுத்துக்கிட்டு சொம்புல எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டம்மா வர்றாங்க, அந்த ஜான்சி வர்றாங்க. நாற்பத்தி ஏழுல சுதந்திரம். இவங்க எல்லாருக்குமே செண்பகராமனை பத்தி அதான் நமக்கு தெரியல, அன்னைக்கு இருந்தவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சது. ஆனா அப்ப இருந்த நேரு அதை பண்ணல. அவருக்கு டைம் இல்லையா, மறந்துட்டாரா, இல்ல மறந்துருக்கலாம் சொல்ல. ஆனா இப்ப ஏற்பட்ட ஒரு ஆளை எப்படி மறந்தாங்கன்றதை, ஹிட்லரை மறக்க முடியுமா? ஹிட்லரை மறக்க முடியாதவங்க இவரை எப்படி மறக்க முடியும்? ஆனா இந்திரா காந்தி அம்மாவுக்கு எப்படியோ இந்த செய்தி போய் அவங்க பிரதமரா இருக்கிறப்ப நம்ம ஐஎன்எஸ் போர் கப்பல் இருக்குல்ல, அதுல போய் அந்த சாம்பல் எடுத்துட்டு போய் தூவி அதோட கடைசி ஆசை நிறைவேற்ற. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. I think அவங்கள பத்தி நமக்கு அவங்கள பத்தி நம்ம பேசல, அவங்கள அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கல அப்படின்னாலும், பட் அவங்கள பத்தின விஷயம் நமக்கு தெரியாம இருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை தெரியுமா? கொண்டாடப்பட வேண்டியவங்க குழியில கிடக்குறாங்க, குழியில கிடக்க வேண்டியவங்க கொண்டாடப்படுறாங்க, அவ்வளவுதான். இனிமே முடிஞ்ச வரைக்கும் நாம எவ்வளவு தூரம், அதான் எனக்கு உண்மையிலே ஆசையா இருக்கு, எவ்வளவு பேர் இந்த மாதிரி மறைஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களெல்லாம் தேடி ஐஸ் பாய் விளையாட போறோம்னு வைங்களேன், கண்டிப்பா விளையாடுவோம், கண்டுபிடிப்போம். நன்றி.